இன்னைக்கு ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அந்த சத்தான உணவை சாப்பிட்டு இன்றைக்கு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பணிகளை செய்கின்ற மீன்பிடித்து தருகின்றேன் என்று சொன்னால் அது நீங்கள் தான். அதுபோல அந்நிய செலாவணியை மீட்டு தருகின்ற மீனவர்களும் நீங்கள் தான். அந்த வகையிலே நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் இந்த துறையை ஏற்கின்ற போது மீன்வளம் என்று இருந்தது. மீன்வளம் மீனவர் நலன், மீனவர் நலன் நல்லாக நன்றாக இருந்தால்தான் மீன்வளம் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதுபோன்று நீங்கள் கொடுத்த பல்வேறு கோரிக்கைகளையும் இன்றைக்கு நிறைவு செய்திருக்கின்றார்கள். இன்னும் கோரிக்கைகள் இருந்து என்று சொன்னால் அதையும் நிறைவேற்றி தருகின்ற பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தள மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு பல பேர் ராமேஸ்வரத்துல பாக்ஸ் தலசந்தி பகுதியில ராமேஸ்வரம் பகுதியில இன்றைக்கு குறிக்க குறிப்பாக சொன்னா நூத்தி நாற்பத்தி எட்டு படகு படகு இலங்கையில மாட்டிருக்கு. இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் சொல்கின்றது, நாங்கள் மீனவர்களை காக்கின்றோம், மீனவர்களை காப்போம், அங்கே வருகின்ற அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் வெகு சீக்கிரத்தில் உங்களுடைய படகுகளை மீட்டு தந்து விடுகின்றோம், அதுபோல அந்த தீவையும் மீட்டு தருகின்றோம் என்ற வாக்குறுதிகளை தருகின்றார்கள். இன்றைக்கு பிரதமர் அவர்கள் வந்தார்கள், சென்னைக்கு வந்தார்கள். அதற்கு பிறகு திருச்செந்தூர் ஸ்ரீரங்கத்துக்கு போனார்கள், ராமேஸ்வரத்திற்கு போனார்கள். பிரதமர் அவர்களே, நீங்க ராமேஸ்வரத்துல போய் சாமி கும்பிடு, நாங்களும் சாமி கும்பிடுறோம். ஆனா அங்க இருக்கின்ற மீனவ மக்கள் நூத்தி நாற்பத்தி ஏழு படகுகள் இலங்கையில மாட்டி அவருடைய வாழ்வாதாரமே கெட்டு சீரழிந்திருக்கின்றது. அந்த மீனவர்களை காப்பதற்கு ஏதாவது ஒரு சின்ன நடவடிக்கை எடுக்க வேண்டாமா என்ற கேள்வியை வைத்து உங்களை அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நன்றி என்ற நன்றி சொல்லி நன்றி உரையோடு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.